கார்த்திகை சோமவார தினத்தில் சிவனையும் விஷ்ணுவையும் வில்வ இலைகளால் அர்ச்சித்து வழிபாடு செய்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். கார்த்திகை மாதத்தில் விடியற்காலையிலும் அந்திப் பொழுதிலும் வாசல் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றி வழிபட்டால் துன்பங்கள் அகலும். கீதை உபசாரத்தில் மாதங்களில் தான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். அதே நேரம் சிவபெருமான் மாதங்களில் கார்த்திகையாக இருப்பது சொல்கிறார்கள். இறைவன் ஜோதி வடிவாக தோன்றியது கார்த்திகை மாதத்தில்தான் என்பது அதனை உறு உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் பல முக்கிய விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றுள் முக்கியமானது கார்த்திகை சோம் சோமவாரம் ஆகும். திங்கட்கிழமை தோறும் இந்த விழா கடைபிடிக்கப்படும். சோமன் என்றால் உமையுடன் கூடிய சிவன் என்று பொருள். அதோடு சந்திரன் என்ற பொருளும் உண்டு. சிவ விரதங்களில் சோமவார விரதமும் மிக மேலானது. சந்திரனுக்குரிய தினம் திங்கள். எனவே திங்கட்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படுகிறது. கிருதயுகம் தோன்றியதும் சந்திரன் சிவபெருமானின் முடியில் அமரும் பேற்றினை பெற்றதும் கார்த்திகை சோமவாரத்தில்தான். எனவே இம்மாதத்துக்கு திங்கட்கிழமை முக்கியத்துவம் பெறுகின்றது. அனைத்து சிவாலயங்களிலும் கார்த்திகை சோமவாரத்தில் சங்காபிஷேகம் ஆராதனைகளும் சிறப்பாக செய்யப்படும். சோமவாரத்தில் நிகழும் சங்காபிஷேகத்தை தரிசித்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். தீராத நோயும் தீரும். இல்லறத்தில் கணவனும் மனைவியும் ஒற்றுமையுடன் விளங்கவும், இல்லத்தில் பிள்ளைகளுடன் சுற்றுச்சூழ் தீர்க்க ஆயுள்களுடன் நல்வாழ்வு வாழவும் இந்த சங்காபிஷேகம் வழிபாட்டினை செய்யலாம். வேத வாக்கியத்தின் படி ஈசனுக்கு செய்த சங்காபிஷேக தீர்த்தத்தை தெளித்து கொண்டால் பிரம்மஹத்தி தோஷங்களும் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. சோமவாரம் விரதம் இருக்கும்போது செய்ய வேண்டியவை: சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் சிவத்தலங்களை தரிசிப்பது, சந்திரனின் பெயரோடு விளங்கும் சிவாலயங்களுக்கு செல்வது நல்லது, சங்காபிஷேகத்தில் பங்கு கொள்வது, சிவனுக்கு பிடித்தமான வில்வ இலைகளை கொண்டு அவரை அர்ச்சனை செய்வது, அன்னதானம் நிகழ்ச்சியில் பங்கு கொள்வது. சோமவார விரத பலன்கள்: திருமணம் கைகூடும், நல்வாழ்க்கை துணை அமையும், கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், பிரிந்த தம்ப தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள், குழந்தை பாக்கியம் கிட்டும், ஆயுள் விருத்தி அடையும்.